அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, புதன் பகவானே ஆளக்கூடிய ஒரு அற்புதமான ராசி பலனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுதாங்க மிதுனம் ராசி. ரொம்ப அருமையான ராசி. புதனோட ஆதிக்கம் காரணமாக இந்த மிதுன ராசிக்காரர் பொதுவாகவே புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. எதுலேயுமே ஒரு முன்ன இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ராசியில் பிறந்தவங்க பொதுவாகவே ரொம்ப ஒரு நுணுக்கமாக இருப்பாங்க. அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, மிதுன ராசிக்கார்ட்ட எல்லாமே இருக்கும். தோற்றம், புதுமை, ஸ்டைலு அப்படின்னு மற்றவங்க இவங்க இருக்கும் திசையை ஒரு முறை பார்த்தாங்களாவே அவங்கள தன்னோட பக்கம் ஈர்க்கும் திறனுடையவங்க இந்த மிதுன ராசிக்காரர் அப்படின்னு சொல்லலாம். மனிதர்களை ஈர்க்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றல் இவங்களுக்கு அதிகங்க. ஆனால் அவங்களுடைய இந்த திறனை பற்றி அவங்க ஒருபோதுமே சும்மா பெருசாக எதுவும் பண்ணிக்க மாட்டாங்க. ஒரு கூட்டத்தில் தங்களோட தான் மிகவும் கவர்ச்சி காணமரமான நபர் அப்படிங்கிறத மிதுன ராசிக்காரர் அறிந்தே இருப்பாங்க. ஆனால் அதை பற்றி எல்லாமே அவங்க ஒரு பெருசாகவே எடுத்துக்க மாட்டாங்க. இந்த மிதுன ராசிக்காரரோட தனிச்சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, பிறவியிலேயே சாகசங்களை விரும்பும் இவங்க பொழுதுபோக்குக்காக நிறைய சாகசங்களை செய்வாங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பல இடங்களில் தங்களோட சாகசத்தை காட்டி விடுவாங்க. அதே மாதிரி இந்த மிதுன ராசிக்காரை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அதனை சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல துல்லியமாக நீதி வழங்குவதில் வல்லவங்க அப்படின்னு சொல்லலாம். நெருங்கி பழகிய நண்பர்களிடம் கூட உதவி கேட்க தயங்குவாங்க. எங்கேயாவது கேவலமாக நினைச்சுக்கு போறாரு அப்படின்னு சொல்லி தவிப்பாங்க. அலுவலக வேலைகளை இழுத்து போட்டுக்கொண்டு ஆர்வத்துடன் செய்யக்கூடியவங்க இவங்க அப்படின்னு சொல்லலாம். பாராட்டு கிடைத்தாலுமே மற்றவங்களை அனுசரித்து போக தெரியாது அப்படிங்கிறதுனால பதவி சலுகைகள் பெறுவதில் சின்ன சின்ன தடைகள் இவங்களுக்கு ஏற்படும். மேலுமே வாக்கு ஸ்தானாதிபதி சந்திரன் அப்படிங்கிறதுனால வானத்தில் நிகழும் மாயாஜலங்களை போல உங்களோட மனதிலும் மாற்றங்கள் நிகழ்ந்தபடி இருக்கும். இந்த ஸ்தானம் பார்த்தீங்களா செலவுகளையும் சேமிப்புகளையும் குறிக்கும் அப்படிங்கிறதுனால உங்களிடம் எவ்வளவு பணம் கொடுத்தாலுமே சேமிக்க முடியாது அப்படின்னு தான் சொல்ல முடியும். மேலுமே இந்த மிதுன ராசிக்காரர் பொறுத்த வரைக்குமே எண்ணற்ற குணநலன்கள் இவங்களுக்கு இருக்குங்க. ரொம்ப விவேகமானவங்க, சமயம் அறிந்து நடந்து கொள்வாங்க, மிகுந்த அனுபவசாலியாகவும் இருப்பாங்க. மன அமைதிக்காக கோயில் தர்ம காரியங்கள் இவங்க நிறைய செய்வாங்க. ஒவ்வொரு நாளையுமே கடவுள் கொடுத்த பாக்கியமாக கருதி வாழ்வாங்க. தன்னம்பிக்கை அதிகம் இவங்களுக்கு கொண்டவங்க. மேலுமே மனம் மற்றும் ஆத்ம திருப்திக்காக வாழ்பவங்க. அன்பிற்கு கட்டுப்பாட்டுவராக இந்த மிதுன ராசிக்காரர்கள் இருப்பாங்க. தான் அன்பு செலுத்தியவருக்காக எதையுமே செய்வாங்க. மற்றவங்களோட ஏற்படும் விரோதத்தை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. மேலுமே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப மற்றவங்க கிட்ட பேசுவாங்க. எதையுமே முகத்துக்கு நேராகவே சொல்லிடாங்க. இது சரி அப்படின்னா சரின்னு சொல்லுவாங்க, நீ செய்யறது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே உடனே எதாக இருந்தாலும் சொல்லிடுவாங்க. பிடித்தவங்களோட ஆலோசனை மட்டுமே இவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு நினச்சோமா இந்த மிதுன ராசிக்காரர் அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
மேலுமே இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்க போகும் பலன்கள் என்ன? சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பார்த்தீங்களா பொருள் மாற்றிருக்காங்க. பிரம்பு கற்பூரம் வைத்து ஏற்கனவே பூஜை செய்யப்பட்டு வந்த நிலையில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது பொருள் மாற்றிருக்காங்க. அந்த பொருள் மாற்றத்தினால நம்மளுடைய மிதுனம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் பெற போகிறாங்க? தற்போது பார்த்திங்களா சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் கடல் நீரானது வைத்து பூஜை செய்யப்படுறாங்க. அக்டோபர் 4/10/2025 அன்று பொருள் மாற்றிருக்காங்க. இந்த பொருள் மாற்றத்தினால மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகும் பலன்கள் என்ன? பலன்கள்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா? அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி உங்களுடைய ராசி, உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை கூட நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதே போல் நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே நம்பர் தெரியுங்க. நீங்கள் அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த வாரத்தில் நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுது, நன்மைகள் மிகுதியாக நடக்கும் வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ராசி அதிபதி புதன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. தொழிலில் தொடர்பான சிந்தனை, சுய முயற்சி எப்போதுமே உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். இருந்தால் கூட இந்த டைமில் உங்களுக்கு இன்னும் அதிகமாக இருக்கும். ஆழ்மன சிந்தனையுமே பெருகும். சுறுசுறுப்பாக இயங்கி புதிய முயற்சி ஏதாவது நீங்கள் செஞ்சு கொண்டே இருப்பீங்க. அரசு பதவி, அரசு உத்தியோகம், அரசு வகை ஆதரவு எல்லாமே உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பங்கு சந்தை ஆதாயமே உங்களுக்கு கிடைக்க போகுது. குழந்தைகளால் நிம்மதி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதுதாங்க ரொம்ப முக்கியம். குழந்தைங்க அப்படின்னாவே அவங்களால நமக்கு நிம்மதி கிடைக்கணுங்க. பூர்வீக சொத்துக்களால் மிகுதியான பலன்கள் எல்லாமே உங்களுக்கு பெற போறீங்க. குலதெய்வ அனுகிரகமே ஏற்பட போகுது. குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு கூட குலதெய்வம் பற்றி அறியறதுக்கு நிறைய ஒரு காலகட்டமாக அமைய போகுது. நீங்கள் அறிஞ்சு அதுக்கான பரிகாரங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு குலதெய்வம் கிடைக்கும். பெண்கள் பொறுத்த வரைக்குமே பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காண போகிறீங்க. கணவருடனான ஒற்றுமை நன்றாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போகுது. தீபாவளிக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் பரிசு, பட்டாசு, இனிப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. தடைப்பட்ட பல விஷயங்களுக்கு நீங்கள் விடைகள் கிடைத்து அனுகூலமான மாற்றங்களை எல்லாமே நீங்கள் பெற்று மகிழ போகிறீங்க. கடன் தொல்லைகள் நீங்கி கணிசமான லாபம் உயரப்போகுது. குழந்தைகளால் ஏற்பட்ட மன சஞ்சலமானது குறைய போகுதுங்க. மேலுமே நீங்கள் தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. மேலுமே நீங்கள் மீனாட்சி அம்மனை வழிபட்டாலே சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைத்து நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கலாம்.
அடுத்ததாக பார்த்தோமா நம்மளுடைய மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள்லாம் பெற போகிறாங்க. நீங்கள் நரசிம்மரை வழிபட்டாலே நெருக்கடிகள் நீங்கும், பல நன்மைகளுமே ஏற்பட ஆரம்பிக்குங்க. மிருக சீரிடம் 3, 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் எதிர்பாராத நெருக்கடிகளை குலதெய்வ அருளால் சமாளிக்க போகிறீங்க. எதையுமே நீங்கள் முழு மனதோட முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் முயற்சிகளுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். மூன்றாம் இட கேதுவும் குருவோட பார்வையுமே உங்களை பாதுகாக்குவாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலுமே அதை சமாளிச்சிருவாங்க. அடுத்ததாக பார்த்தோமா திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ராகுவால் அந்தஸ்தும் செல்வாக்குமே அதிகரிக்க போகுது. பெரியவங்களோட ஆதரவுமே உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் செஞ்சு வரும் தொழிலில் முன்னேற்றம் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி அமையும். ஒரு சில பேர்த்துக்கு புதிய சொத்துமே வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போகுது. அடுத்ததாக பார்த்தோமா புனர்பூசம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தன குடும்ப வாக்குஸ்தான குருவும் அவருடைய பார்வைகளுமே குடும்பத்தில் நிம்மதியை உண்டாக்க போகிறாங்க. பண புழக்கத்தையுமே அதிகரிப்பாங்க. திடீர் அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும். வேலையில் இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய அளவு திறமையுமே உங்களுக்கு இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோமா நம்மளுடைய மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு பலன்கள்லாம் என்னென்ன பலன்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்னென்ன பலன்கள் பாதகமாக அமைஞ்சிருக்கு வாங்க விரிவாக தெரிஞ்சுக்கலாம். சாதகமான பலன்கள் அப்படின்னு பார்த்தோமா இது வரைக்குமே ஆட்சி உச்சம் பெற்றிருந்த ராசிநாதன் 5ஆம் இடத்துல செவ்வாயோடு இருப்பதும் அவர் லாபஸ்தானத்தை பார்ப்பதுமே ஒரு சிறந்த அமைப்புங்க. வீடு, மனை முதலிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக அமையும். ரியல் எஸ்டேட் சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்ச போகுது. அடுத்ததை பார்த்தோமா கணக்கு வழக்குகள் மற்றும் வங்கித்துறையில் இருக்கிறவங்க நல்ல ஒரு முன்னேற்றம் பெற போகிறீங்க. பதவி உயர்வுகளால் சில பேர்த்துக்கு இடமாற்றங்கள் நிகழவும் வாய்ப்பு இருக்குது. உயர் அதிகாரிகளோட பாராட்டுமே உங்களுக்கு கிடைக்க போகுது. கொடுக்கல் வாங்கல்கள் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். மேலுமே நீங்கள் பணத்துக்காக கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழலானது உங்களுக்கு இருக்காது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் பணமானது உங்களோட கைக்கு வந்து கொண்டு உங்களோட பிரச்சனைகளையுமே தீர்க்கும். குருவோட பார்வை தொழில் ஸ்தானத்தில் பதிகிறதுனால நீங்கள் நினைத்தது எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. தடைகளானது விலக போகுது. தாமதங்களுமே மாறப்போகுது முருகன் அருளால். அடுத்ததாக பார்த்தோமா ஒரு சில விஷயத்தில் நம்மளுடைய மிதுன ராசியில் பிறந்தவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன விஷயம் அப்படின்னா தந்தையார் உறவுல கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது ரொம்ப நல்லது. 9ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால தந்தை உடல் நலனும் ரொம்ப கவனம் செலுத்த வேணும். வீண் விரோதங்களை வளர்த்து கொள்ள வேணாம். குறிப்பாகவே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் பெரியவங்க பேச்சை கேட்குறது ரொம்ப நல்லது. பிறர் தூண்டுதலுக்கு இணங்கி விவகாரமாக பேசி சமூக வலைத்தள விவகாரங்களில் மாட்டிக்கொள்ள வேண்டாங்க. நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான காலமாக மாறப்போகுது. மேலுமே நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வணங்க சகல காரியங்களுமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் நல்லதாகவே நடக்கட்டும். நாங்களுமே உங்களுக்கு இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். முருகன் அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய முருகன் அருளால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை கூட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய ராசி, உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.